பார்த்தீங்கன்னா டாட்டா டாட்டாவில் நேனோ ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் ஓனரு, ரெண்டு சாரி ரெண்டு ஓனரு. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி பலேனோ. ப மாருதி சுசுகி பலினோவில் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனரு, ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் ஓடி இருக்கும் வண்டி. டீசல் வேரியண்ட்டு, ஆல்ஃபா உங்களுக்கு ஜீட்டா variant, push button, alloy wheel, full option வண்டி. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் ஐ டென். ஐ டென்னில் ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜின் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டு ஓனரு. சுசுக்கியில் ஃபைவ் சீட்டரில் மாருதி Suzuki S Cross Zeta variant, top end model. இது push button, alloy wheels, full option வண்டி வரும் உங்களுக்கு. நாலு டயரும் ஃபுல்லாக ஃபுல் கண்டிஷனில் இருக்கும் வண்டி. நான் ஆக்சிடென்டல் வண்டி தான். ஆல்டோ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர், எண்பத்தி ஆறாயிரம் ஓடி இருக்கும். ப்ராப்பராக கம்பெனியில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நாலு டயரும் உங்களுக்கு புது டயர் போட்டிருக்காங்க. உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நாலுமே சீட் கவர் எல்லாம் ஃபுல் ஆப்ஷனாக போட்டு வச்சிருக்காங்க. புது சீட் கவர் போட்டு வச்சிருக்காங்க.